என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன் என்னடா உங்க கொள்கை என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 ஏ அப்படி கத்தாது ஏடா அப்படி கத்தாது என கேட்கும் போது தலை விதி தலை விதினு கேக்குது அப்படி கத்தாத ஏன் அப்படி கத்தாதப்பா தளபதி தளபதி அது சரிடா கொள்க தளபதி தளபதி எதுக்கடா வந்திய டிவிக்க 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 டிவிக்க

அணில அணில ஓரமா விளையாடுற அணில ஒரு மான ஒரு காட்டு அருமைய ஒரு காட்டு வேட்டையாடி சாப்பிட்டா மரியாதை அணில போய் சாப்பிட்டா என்ன அதனால என்னப்பா பாப்பா என்ன